வணக்கம் நண்பரே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் ஏழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ட்ரெயில் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு சைபர் எண்பத்தி ஏழு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எண்பத்தி அஞ்சு ட்ரா உங்களோட டெஸ்ட்ஸாக இப்போ நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் இந்த பட்டனை மறக்காமல் அமுத்திவாங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸ்சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை ஓகேங்களா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுடைய ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தலாம் ஏ போல் ஒன்று வந்து இருபத்தி ஏழு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ரெண்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போல் ஒரு ஒன்றாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பல் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள் மூணு வந்து இருபத்தி ஏழு நாள் ரெண்டு வந்து பதினேழு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆறு வந்து பதினொன்று நாள் ஆகுது பி போல் ஒரு ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சி போல் சைபர் வந்து இருபது நாள் ஒன்று வந்து பதினாலு நாள் நாலு வந்து பதினோரு நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் எட்டு வந்து பத்து நாள் ஆகுது சிபோலையும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் இந்த டார்கெட் இங்க மணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபி ஏபிபிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு பதினேழு பன்னிரெண்டு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஒன்று இருபத்தாறு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இது வெஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் கொடுத்துக்கு நம்பருக்கு மை டார்கெட்டில் கொடுத்துருங்க மை டார்கெட்டை பொறுத்தவரையும் அறுபத்தி ஏழு எழுபத்தி அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு ஓகேங்களா பதினேழு எழுபத்தொன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று இந்த மாதிரி செட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இதை ஒன்றா ரெண்டு செட்டு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்க என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சின மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்துக்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப் அக்கௌண்ட்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்திங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்ல நீங்க இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தோன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம ஷிஃப்ட்ன்றது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கு வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப் இதில் ஜாயின் பண்றீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு இல்லாமல் இன்றைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்த வரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்கு அதேமாதிரி அதோட பவர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு நாளைக்கு வந்து பவர்ல தான் மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது அதனால் வந்து போர்டில் ஒன்று அல்லது ஆறு கொடுக்குறது நம்ம ஃபார்மலாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் வந்த நம்பர் இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் ஒன்று ஆறு இந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கு இருக்குதான்னு முதல்ல பாருங்கள் அப்படி இருந்து மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது ஒரு கெஸ்சிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸிங்க ஏன் கெசிங்கு ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இது மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் இதே மாதிரி உங்களுக்கும் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பர் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போலில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏழா நம்பர் கிடச்சிருக்குது ரெண்டாயிரா நம்பர் கிடச்சிருக்குது ஸோ இதில் வந்து பிசியில ஏழு ரெண்டு தான் நமக்கு கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது ஸோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்கள் எனக்கு வந்து எப்படி எடுத்தாலும் தான் வருது உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் தில்லுக்கு தூட்டு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பி போலையும் சி போல்யும் ரெண்டாவ நம்பரை நான் ஏழா நம்பரையும் மேட்ச் பண்ணிக்கிறேன் உனக்குள்ள மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் இது ஒரு கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது என்னோட கசிங்களை அப்படி வருது உங்கள் கசிங்களை வஞ்சிர மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட் பார்த்துக்கலாமா இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஐநூற்றி அறுபத்தி ஏழு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி பதினேழு ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி எழுபத்தாறு ஐநூற்றி எழுபத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தாறு ஐநூற்றி இருபத்தி ஒன்று ஆறுநூற்றி இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி இருபத்தஞ்சி ஆறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு எடுத்துக்கிறோம் ஸோ இதில் பாருங்கள் பெஸ்சிங்கில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும் தான் ஒரு பிசியாவது பாஸ் ஆன மாதிரி தான் ஹார்ட் போட்டு எடுத்துக்கிறேன் ஸோ உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்சிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோக்கி ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போட்டு சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்னென்னுமே நன்றி நண்பர்களே ஓகே நம்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ